ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
சென்னை மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகத்தில் காவலர் வீர வணக்க நாளை முன்னிட்டு காவலர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய பிறகு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் காவல்துறையில் பணிபுரிந்து மறைந்த காவலர்களின் குடும்பங்களுக்கு விபத்து காப்பீட்டு தொகையையும் வழங்கியிருக்கிறார். கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். காவலர் வீர வணக்க நாளை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூரில் இருக்கும் டிஜிபி அலுவலகத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய பிறகு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருகிறார். மேலும் காவல்துறையில் பணிபுரிந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு காப்பீட்டுத் தொகையையும் முதலமைச்சர் வழங்குகிறார்.